ஏதோ ராஜி நீ டைப் பண்ணுன்னு போட்டிருக்காரு.
என்னதை டைப் பண்ணு?
தெரியலையே.
ஒன்றுமே புரியல, சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாரு.
என்னத்தையோ சொல்றாரு. டென்ஷன் அடிச்சு சரக்கு எதுவும் அடிச்சிட்டாரா?
ஐயோப்பா, அவர் மறுபடியும் அந்த மாதிரி இதுக்கு போக மாட்டார்,
ம்.
பட்டுட்டார்ல.
செலவு அதிகமாகுமா?
ஆமாம், மறுபடியும் போகணுன்னு கூட நினைக்க மாட்டார் அவர். இந்த மாதிரி
ஏய் எனிமி.
பாஸ் என் கூடயும் எனிமி. அவன் பாட்டுக்கு வந்து இறங்குறான்.
இன்னொருத்தர் இருக்கான்டா.
ஏய் ஆமாம், ஜிகே இன்னொருத்தர் இருக்கான்.
என் பக்கத்துல வீட்டுக்குள்ள.
எந்த வீட்டுக்குள்ள?
அதுக்குள்ளதான்.
உள்ளவங்க ஏறலாம். ஜிகே காணாம், ஜிகே அவனை.
பிரதிஷ்டான நமக்கும்
ஜிகே ஜிகே அடிச்சிட்டான், நல்ல வேலை.
படுத்து இருந்தானா?
நான் ரெடியாக இருக்கிறான். ஜிகே இங்கே பக்கத்துலேயே ரிவ்யூ பண்ணுறான், டக்குன்னு போகலாம்.
அவ இப்ப செத்தானுங்களே, அவனுங்களோட டீமா தான் இருக்கும். கார் இருந்தா அடிச்சுட்டு எடுத்துட்டு போய் அடிச்சு தூக்கு.
எடுத்துடலாமா? அவன் கார் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆயிட்டான்.
பைத்திய கார். எங்க ரிவைவ் பண்ணிட்டு இருந்தவன் காணோம்.
ரிவ்யூ பண்ணி முடிச்சிட்டான். ரிவ்யூ பண்ணி முடிச்சிட்டானா? இல்லை இல்லை, ரிவ்யூ பண்ணல, அடிச்சிட்டாங்க போல்.
ஓடிட்டான். ஏ லெஃப்ட்ல எனிமி.
சம்மோ. ஆமாம், அவங்க ஏறலாம். ராஜா தி ராஜா.
வீட்டுக்குள்ள
ஜிகே எங்கே இருக்கான்?
ரெண்டு பேர் இருக்கானுங்களா?
எங்கே? ஜிகே ரெடியாக இருங்க.
ம்.
எங்கே இருந்தால் வேணால் அடிப்பானுவ.
கதையிலே போட்டான். ஏ க்ளோவால தான் போடு.
அவனுக்கு ஹெட்ஷாட்டு. ஜிகே ஏறலாம். இன்னொருத்தர் தானே எங்க?
தெரியலையே, ஓடிட்டான், லெஃப்ட்ல ஓடிட்டான் நினைக்கிறேன். இங்க ஒருத்தர் செத்து கிடக்குறோம். ஏ மேல மேல எனிமி ரெண்டு பேரு.
எது மேலே? ஆமாம், ஏறலாமா?
சரியான கண்ணு இல்லடா.
ஜிகே இங்கே சைடில் தான் அடிச்சிட்டு இருக்கானுங்க. எட்டி பார்த்து அடிக்கலாம்.
வீட்டுக்கு பின்னாடி போவோம். உன்கிட்ட தான். யாரா இப்ப போன் பண்ணிட்டு இருக்கிறது?
மிஸ்டர் தூக்குதுரை.
ஏ அந்த இதுக்கு பின்னாடி போடுறா. ஏய் ஏய் காலு காலு காலில் சொல்றான், ஓட்ட வழி சொல்றான்.
அந்த ஒரு நிமிஷம் இருங்க அண்ணாத்த, நாங்க இங்க ப்ளே பண்ணிட்டு இருக்கோம்.
என்னடா ஒரே வேலை செத்து போச்சு. நாலு கிலோ நீ தான் பண்ணியா?
என்னது?
ஜிகே பக்கத்துலேயே ரிவ்யூ பண்ணுறானுங்க. ஜிகே ஜிகே இங்கே பாக்ஸ் இருக்கா என்ன?
எவ்வளோ பண்றான்? எந்த பாக்ஸு?
இது ரிவ்யூ காட்டு.
அந்த பக்கம் இருக்குது பாரு லெஃப்ட்ல. அங்க ஆப்போசிட்ல இருக்குது, வெளியே லெஃப்ட்ல.
இங்கேயா?
இல்லை ரைட்டா, அப்படியே போ, ஸ்ட்ரைட்டா போ, அந்த பக்கம் போ.
ஆமாம் ஆமாம், அந்த வீட்டில் இருக்கோம். ஆ ஜிகே இங்கேயே வந்து லூட் எடுத்துக்கோங்க.
இப்பதான் வரேன். காலை தூக்கி மேல போட்டா கூட நெட்வொர்க் ப்ராப்ளம் வருது. சரி.
காலத்துக்கு மேலே போட்டால் நெட்வொர்க் ப்ராப்ளம்.
ஆமாண்டா, அது காடுக்கு மறைக்குதாமா. பின்ன இது இருக்குது பாரு.
ஐயோ சாமி, ஒன்றுமே பண்ண முடியல. இதில் வேறு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வேறு இருக்கிறீங்க.
டேய், எங்க சொல்றான் பாருவேன் கேக்குறான்.
நீங்கள் சண்டை போடுங்க அவங்கக்கிட்ட. நான் வந்து அந்த ஒர்க்கில் தாங்க இருக்கேன், எனக்கே இந்த ப்ராப்ளம் வந்தால் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேளுங்க.
ம்.
கேட்டு எனக்கு லைனில் வாங்க.
ஃப்ரண்ட் லைன்லையா?
ம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் செக் பண்ணுறதுக்கு. M10 gaming is on fire. GK 4x scope வேணும்.
ஃபர்ஸ்ட் நான் கன் எடுக்கிறேன், அப்புறமேட்டு 4x போவோம்.
உங்களுக்கு கண்ணு, எனக்கு பொண்ணு. சி, எனக்கு ஸ்கோப்பு.
நீ ஏவ பொண்ணு ஞாபகப்படுத்துற, மனசெல்லாம் பொண்ணா இருக்கு.
ஆமாம், நாளைக்கு என்னன்னு பேசிடலாமா?
வேணாம் வேணாம்.
என்னன்னு தெரிஞ்சிக்கலாமல்ல.
பொஸ்குன்னு ஆமாட்ட சொல்லுவேன்.
ம், ரொம்ப அசிங்கமாக போயிடும்.
ஆ.
உங்களுக்கு அசிங்கமாக போதோ இல்லையா, எனக்கு அசிங்கமாக போயிடும்.
ஏன்?
நான் தானே ஜாயின் பண்ணி விட்டேன்.
சரி விடு. நிஜமா லவ் பண்ணிருந்தேன்னா உன்கிட்ட தான் சண்டைக்கு வந்திருக்கும்.
ஆமாம். ஐயோ அப்பா, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம். நடக்கலை.
ம்.
இல்லை, வரும், உங்களை தேடி தான் வரும்னு நினைக்கிறேன்.
என்னது வரும்?
ஆ?
பிரச்சனையா?
இல்லை, அது
ம். நினைப்பு தான் பொழப்பு கெடுக்குமா?
உங்களுக்காக காத்திருக்குது. உங்களுக்காக காத்திருக்குது.
ஓ- ஓடு மீன் ஓட வரும் மீன் வரும் வரை காத்திருக்க மாட்டோம்.
உரிமையான காத்திருக்குமா கொக்கு.
போடா நக்கா அப்படின்னு.
புது பிரபஞ்சமே. ஜிகே எஸ்விடி இருக்கு, எடுத்துக்கிறீங்களா இல்லை?
எஸ்பிடியா?
ம்.
ஆ எது ஒன்ட்டு எனிமின்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஜிகே உங்ககிட்டயா?
ஏய் மேலேருந்து அடிக்கிறான்டா.
எந்த மேலே இருந்து?
மேலேருந்து அடிக்கிறான். பாறை மேலேருந்து.
என்ன சொல்கிறீங்க?
லெஃப்ட்ல ரைட்ல அந்த இது மேல, அந்த இது மேல இருந்துடா, தூணு மேல இருந்து.
ஐயோ அடிச்சிட்டானா? இருங்க இருங்க நான் பார்த்துக்கிறேன். ஓவர்டேக் கம்பேக் கொடுக்குறேன்.
மேல ஒருத்தன், உனக்கு தலைக்கு மேலே ஒருத்தன்.
அவன் எப்படி கீழே குதிச்சு தானே ஆகணும்.
ஆனா நீ மாட்டுவியே.
எத்தனை பேருன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம்.
லெஃப்ட்ல ஓடிடுறியா? லெஃப்ட்ல வராங்க. கார் எடுத்துட்டு ஓடிடுறியா?
நீ எவனாவது இருக்கானான்னு பார்த்துக்கலாம்.
அப்புறம் க்ளோவால் போட்டேன், பக்கத்தால போட்டு தொலைய மாட்டேன். 10 அடி முன்னாடி போட்டேன். எப்படி ராஜி தப்பா கரெக்டா ஓட்டுற?
தப்பாக கரெக்டாக ஓட்டுறேண்ணா. அதான் அப்படி 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேலை காட்டுது.
6 வருஷமா?
ஆமாம் ஜிகே மார்க் காட்டல ஜிகே.
சீக்கிரம் சீக்கிரம் மெடிக்கிட்டு போடு ஃபர்ஸ்ட். பெரிய மெடிக்கிட்டு இல்ல.
போச்சு செத்துருன்னு நடக்குதா?
ஐயோ லெஃப்ட்ல
காட்ட மாட்டேங்குது ஜிகே மார்க்கு.
ஏதோ பக் ஆயிட்டு இருக்குதுடா. போ, நீ வந்துட்டு பதுங்கிரு.
ஐயோ, இங்கே வந்து ஓப்பனில் மாட்டிக்குவனே.
போண்டா டேய், லெஃப்ட்ல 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 பின்னாடி பின்னாடி ஒருத்தன் வரான்.
ஆ, உழுவ மாட்டேங்குது.
லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கானா?
எங்கேருந்து அடிச்சான்?
வரான் பாரு, முன்னாடி வரான், முன்னாடி வரான் பாரு. வீட்டுக்கு மேல இருக்கான் இங்க. வரான்டா, இன்னொருத்தன் வரான். அவன் போட்டான் பாரு பிச்சைக்காரன். சே.
உக்காந்து காமிக்கிறான் சிம்மாசனத்தில். பார்த்துக்கலாம் அடுத்த மேட்ச்.